வணக்கம், welcome to Gowri's Adupangarai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக பால் பவுடர் பேடா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாணல் வந்து இரும்பு சட்டி இல்லைன்னா நான்ஸ்டிக் தவா மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இது கூட வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் குறைவாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் அளவுக்கு ஏற்றாப்புல தான். இதை வந்து நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வந்து பால் பவுடர் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. கட்டி பிடிச்சிடாமல் கலந்து விடுங்க. நல்லா கட்டிலாம் பிடிச்சாலும் நல்லா உடச்சி விட்டுருங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கிளறிட்டே இருங்க. பாருங்கள், அதோட கன்சிஸ்டன்சியே அப்படியே நல்லா திக்காகுது. நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் இது மாதிரி அடியில் ஒட்டாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி திக்காகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். இப்போ இதே வாணலில் வச்சு ஆற விடுறதை விட வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வேணுங்கிற சைஸில் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கைக்கு வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கையில் இது மாதிரி பாருங்கள் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வேணுங்கிற ஷேப்புக்கு வந்து நம்ம உருட்டிக்கலாம். நான் இந்த ஷேப்பில் உருட்டுறேன். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது மாதிரி நீங்கள் உருட்டிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் இருக்க நெட்ஸ் வந்து எதாவது வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பரான சுவையான instant milk powder peda ready ஆயிடுச்சு. இது மாதிரி சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.